மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் சார்பில் திருமண ஹோமம், ஆண்டாள் திருக்கல்யாணம், மதுரையில் திருமண தடை நீக்கும் சுயம்வர கலா பார்வதி மற்றும் கந்தர்வராஜன் யாகங்கள் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடந்தது. மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்வு S S colony S M K திருமண மண்டபத்தில் நடந்தது. திருமணம் தள்ளி போவோருக்கு சீக்கிரமே நல்ல வரன் அமைய வேண்டி விசேஷ யாகங்கள் நடத்தப்பட்டன. சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்கள் இந்த யாகங்கள் நடத்தினர். விசேஷ ஹோமங்களோடு சங்கல்பங்கள் செய்யப்பட்டன. மாலையில் நெல்லை வெங்கடேஸ்வர பாகவதர் குழுவினரின் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நாம சங்கீர்த்தனம் நடைபெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு ஸ்ரீ காஞ்சி மகா பெரிவாளின் பெரிய அளவிலான பிரேம் செய்யப்பட்ட புகைப்படம், பிரசாதம், அட்சதை வழங்கப்பட்டன. அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
ब्रह्मणां ब्रह्मणस्पदानशृण्वन्नोतिभिः महागणपतये नमः। समुद्रं विचरङ्गिरः रथीतमगं रथीनां बाणानागं सर्पतिं पतिं ब्रह्मज्ञानं प्रथमं पुनरेकदन्ताय विघ्नविनाशिने भवतराय श्रीवरदमूर्तये महागणपतये नमः। सर्वोपचारार्थरा हृदन्तरं हृदन्तरे निरन्तरं वसन्तमे भयोगिनां तमेकदं तमे पदं विचिन्त्ययामि सन्ततम्। तमादरे नयोन्वहं प्रजल्पतिं प्रभाकरे हृदिस्वरं गणेश्वरम्। रात्रियभ्यप्रतिजप्रियपदप्रीदापो वै रक्षोऽग्निरक्षरापहत्यमप्रणीति आपो वै देवानां प्रियन्धामा देवानामेव प्रियन्धाम प्रियपदरज सर्वा देवताः देवता एवारभ्य प्रियपदर प्रीयापो
भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः।
त्वमानन्दमयस्त्वं ब्रह्ममयः त्वं सच्चिदानन्दात्मितीयोऽसि त्वं प्रत्यक्षं ब्रह्मासि त्वं ज्ञानमयो विज्ञानमयोऽसि। सर्वं जगदिदं त्वत्तो जायते सर्वं जगदिदं त्वत्तस्तिष्ठति सर्वं जगदिदं जगिलयमे सति सर्वं जगदिदं त्वयि प्रत्येति। त्वं भूमिरापो नलो नीलो नभः त्वं चत्वारि वाक्परिमिता। नमो ब्रह्मणे त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि। सहनौ भुनक्तु तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। नमो वाचे मृत्योर्मा पादं प्राणापानौ मामा आयस्तं मधुमनुष्ये मधुजनिष्ये मधुरक्ष मधुमती देवेभ्यो वाचविद्यारोशोहेन्यान्मनुष्ये।
चतुष्पदे
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹர ஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர
விவாஹ பிராப்த்யர்த்தம் விவாஹ தம்பதி பரிபூரண சீக்கிரமேவ நிவாரணார்த்தம் பாபகிரகாணாத் ராகு சர்வமேவாப்னோதி அதோ விரமே பூர்ணாகுதிः அஸ்யாமேவ பிரதிகண்டதி சுயம்வரகலா பார்வதி கந்தர்வராஜபரபிரம்மணே மௌஹ மகாபூர்ணாகுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் சப்ததே அக்னே சமிதः சப்தஜிஹ்வா சப்தர்ஹணः சப்ததாம பிரகாணே.
சங்கல்பம். முதல்ல பொண்ணு வந்திருந்தான்னா பொண்ணு வித்து பேரண்ட்ஸோட வாங்கும். அடுத்து பையன் வந்திருந்தா பையன் வித்து பேரண்ட்ஸ் வாங்கும். பொண்ணு வரல அப்படின்னா பேரண்ட்ஸு வந்து மேலே உட்காந்து சங்கல்பம் பண்ணிக்கோ. உங்கள்கிட்ட கையில் பேப்பர் கொடுத்துருக்கோம், அதில் ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரம் ராசி.
துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சங்கல்பம் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான சங்கல்பம் வாசிக்கப்படுகிறது. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மிருகசிரோ நட்சத்திரே மேஷராசௌ ஜாதாயாः ரிஷபராசௌ ஜாதாயாः வினோதினாம்யாः குமார்யாः
आवयोः सर्वेषां सर्व
சர்வ விக்ன உப சாந்தயே ஓம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பூர்வ உக்த சங்கல்பித பிரகாரேண அஸ்ய மம குமாரஸ்ய சீக்கிரமே.
उप शान्तये परमेश्वर प्रीत्यर्थं पूर्व उक्त सङ्कल्पित प्रकारेण अस्य मम कुमारस्य पवित्राणाम्याः शिवगोत्रोद्भवस्य अश्विनी नक्षत्रे मेषराहौ जातायाः स्वातिलक्ष्मीनाम्याः वज्रं नामधेयस्य शिवगोत्रोद्भवस्य प्रवृत्ता नक्षत्रे कुम्भरासौ जातस्य रासौ जातस्य जयप्रकाश नामधेयस्य शिवगोत्रोद्भवस्य आश्लेषा नक्षत्रे कनकरासौ जाता जातस्य दिवाकर नामधेयस्य शिवगोत्रो ज्ञानदानाय नमः, वैराग्यकेश्वराय नमः, पादनाय नमः। मध्वस्योपरि महागणपत्यादि सकल विग्रह देवतासनाय नमः, सकल विग्रह देवतामूर्तये नमः। देवदेव जगन्नाथ जगदानन्दकारणाः सकल विग्रह प्रवृद्धोऽहम् अनुज्ञां देहि मे प्रभो। समस्त मङ्गलदेवताभ्यो नमः। मूलावाक्य आवाहन ஸ்தாபன சன்னிதான சன்னிரூபண திக்பந்தனாவகுந்தன தேவோதானத்ரக நமஸ்கார முத்ராந்தர்ஹயித்வா அர்க்யம் கிருத்வா விக்கிரகவஸ்திரேணாசம் புரோக்ஷ்ய கவச்சமந்திரேணாவகுண்ഠ்ய அனந்தாதனாதனவः தர்மகங்காதனவः ஞானராணாதான பிரசங்கதாயினே சர்வைகாவாந்தாமகாமாயமக்யோ அந்திவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹே. ஓம் பசுபதனே தேவாய நமः. ஓம் உக்ராய தேவாய நமः. ஓம் ருத்ராய தேவாய நமः. தடங்கள் வாராத குடையும் தொலையாத விடகமும் தோணாத கோணமும் துன்பமில்லாத வாழ்வும் துரியனின் பாதத்திரண்டும் உதவி பெருக தொண்டரோடு கூட்டு கண்டாய். ஸ்ரீமத் சபாநாயகி ஸ்ரீமத் சண்முக விக்னராஜ ஜனனி ஸ்ரீமத் ஜெகன் மோகினி. பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. ஹர நம
அன்று இதே மண்டபத்தில் மகாபெரியவா விக்கிரகம் பாதுகைக்கு அபிஷேக ஆராதனைகளும் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்கு நீங்கள் இதுவரை யாராவது வராதவர்கள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி முடிந்த பிற்பாடும் கூட இந்த மண்டபத்தினுடைய இடப்பக்கத்திலே தான் மகாபெரியவா கிரகம் இருக்கிறது, கோவில் இருக்கிறது. அது பதினெட்டாயிரம் ரூபாய் வாடகை இல்லத்திலே அங்கே உள்ளே பார்த்தால் சுற்றி பெரியவாளுடைய திருப்படங்களாக இருக்கும். இந்த விக்கிரகங்கள் அனைத்தும் அங்கேதான் இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்கு குருவார புஷ்பாஞ்சலியாக இதே மூன்று சாஸ்திரிகள் வந்து ரொம்ப அற்புதமாக புஷ்பாஞ்சலியாக நடைபெறும். அனுஷ வைபவத்தன்று அபிஷேக ஆராதனைகளாக இந்த அரங்கத்திலே அனுஷ வைபவம் ஒரு நூற்றி எழுபத்தெட்டு மாதங்களாக மதுரையிலே நடத்தி வருகிறோம்.
ஜய ஜய சங்கர ஜய ஜய சங்கர ஜய ஜய சங்கர. பெரியவாசரணம் பெரியவாசரணம்.
அந்த ஐயப்பன் விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
சர்வேஜனாசுகினோ பவந்து. யோ ராஜாதத்யாఖ్యோ பாதோ மே ரகதிதே வேதர்வா வேதானி ஹவி ததேதாசந்தோ வை தேவானாம் கவாः ததேவாஸ்மே கவான் பிரணஸ்யந்தி புனர்ஜவந்தி ராஜ்.
நான் ஒத்த வரிசையா வாங்க, சுவாமி ரெண்டாவது வரிசையா இருக்கு, வரிசையா வாங்க.
இங்க மூடுங்க சார்.
தொழுந்தொறும் காக்கும் தெய்வம் சொந்தமாய் எடுப்போர்க்கெல்லாம் குழந்தை அன்னை தந்தை. குழந்தை தெய்வம் என்று இப்படி உலாவும் குருநாதன் வாழி.